கண்ணாளனே, எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. கண்ணாளனே.
ஆனா இந்த வேலையை பார்த்தது யாருன்னு மட்டும் தெரியட்டு, அவங்களுக்கு இருக்கு. சத்யபிரியாவா? அவ தான் சீக்கிரமாவே வந்து இந்த ரூம் பக்கத்துல நிக்கிறா, உள்ளேயும் போறாளே. ரித்தி பாத்தியா நீ?
ஆமாம் சூர்யா, பார்த்துட்டு தான் நிற்கிறேன்.
அவ எதுக்கு உன்னை மாட்டி விடுறதுக்காக பண்ணணும் ரித்தி?
தெரியலையே, அதை அவங்கக்கிட்ட தான் கேட்கணும்.
லேப்டாப் எடுத்துட்டு உடனே ஹாஸ்பிட்டல் போகலாம், இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. ரித்தி, நான் கேட்குறேன்னு தப்பா நினைக்காத, உனக்கும் சத்யபிரியாக்கும் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே.
இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. என் ஃப்ரெண்டுன்ட்டு நான் ரொம்ப இடம் கொடுத்துட்டேன், அதனால தான் இந்த மாதிரி ஓவரா பண்றா. எனக்கு அவன் மூஞ்சில முழிக்கவே கடுப்பா இருக்கு ரித்திமா. சரி, ஜெஸி கிட்ட சொல்லி அவளை வர சொல்றேன். ஆ ஹலோ ஜெஸி.
ஆ சூர்யா சொல்லு.
அது சத்யபிரியா வந்துட்டாளா?
ஆமாம், அப்போவே வந்துட்டாளே.
இன்னைக்கு என்ன டாஸ்க் இருந்தாலும் அதை ஒரு 10 நிமிஷத்துக்கு ஹோல்டில் வச்சுட்டு என்னை வந்து பார்க்க சொல்லலாம்.
Okay Surya, any problem?
சே சே, ப்ராப்ளம் எல்லாம் இல்லை, அவளை வர சொல்லு, கொஞ்சம் பேசணும்.
Okay Surya. என்ன சூர்யா தனியாக பேசுறது வர சொன்னா நினச்சோம், கூட இவளும் இருக்கா.
என்னோட பர்சனல் ரூமுக்கு வா சத்யபிரியா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
இந்த ரித்திகா வேற மூஞ்ச சோகமாக வச்சிருக்கா. அப்போது நம்ம பிளான் ஒர்க் அவுட் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். சூர்யா கிட்ட இருந்து நல்லா திட்டு வாங்கியிருக்கா, அதான் மூஞ்சி இப்படி இருக்குது. <laughs> ஓ, இவ கையில் வேற லேப்டாப் வச்சிருக்கா. அப்போ சூர்யா இவ முன்னாலே அவகிட்ட இருக்கிற எல்லா பொறுப்பையும் என்கிட்ட கொடுக்க போகிறான். ஹா ஹா ஹா, ஜாலி, என் பிளான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுப்பா.
நான் சொன்னது உனக்கு காதுல விழலையா?
ஆ இதோ வாரேன் சூர்யா. ஆ சொல்லு சூர்யா, என்ன விஷயம்?
ஹாஸ்பிட்டலோட மொத்த அக்கௌண்ட்டை எதுக்கு கொலாப்ஸ் பண்ண? எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு ஷாக் ஆகுறியோ?
அது சூர்யா, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியவே இல்லை. என்ன அக்கௌண்டன்ட், என்ன கொலாப்ஸ், எனக்கு புரியலை.
இங்க பாரு, சும்மா அப்பாவி மாதிரி மூஞ்ச இப்படி வச்சுட்டு நடிச்சிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, பல்ல கில்ல தட்டி கையில கொடுத்துருவேன்.
சிசிடிவி ஒயரெல்லாம் உருவி விட்டுட்டு தானே இந்த வேலையை பண்ணோம். அப்புறம் எப்படி இவன் கண்டுபிடிச்சான்? ஒருவேளை இவ தான் இதை வத்த வச்சிருப்பாளோ? அப்படின்னாலும் நான் தான் இந்த வேலையை பண்ணேன்னு எப்படி அவளுக்கு தெரியும்?
என்ன அடுத்து என்ன போய் சொல்லலான்னு யோசிச்சுட்டு நிக்கிறியோ?
சூர்யா, நான் எதுவும் பண்ணலையே.
ஓ, நீ எதுவும் பண்ணலையா? என்கிட்ட வீடியோ ஆதாரத்தோட இருக்குது, பாக்குறியா?
வீடியோவா? என்ன வீடியோ?
இந்த வீடியோ பார்த்தேன்னா உனக்கு புரிஞ்சிடும். பண்ண வேலை அந்த லேப்டாப்ல ஓடுது பாரு.
இது எப்படி சாத்தியமாகும்? நான் தான் சிசிடிவியில் இருக்கிற ஒயரை உருவிட்டனே, அப்புறம் எப்படி இந்த ஃபுட்டேஜ் இவனுக்கு கிடச்சி? ஐயோ, கையும் களவுமா மாட்டிட்டோமே. சரி, ஏதாவது சமாளிப்போம்.
இப்போ ஞாபகம் வந்தா நீ என்ன பண்ணான்?
அது சூர்யா.
எதுக்கு நீ இப்படி பண்ணுன? எனக்கு அது தெரிஞ்சாகணும்.
அது நான் இந்த பக்கம் வந்தேன்ல சூர்யா, அப்போ வந்து உன்னோட ரூம் வந்து ஓப்பன்லேயே இருந்து, சரி லேப்டாப் உள்ள ஆன் பண்ணி இருந்த மாதிரி இருந்து, அதான் என்ன என்ன போகுதுன்னு சொல்லி ஏதோ பண்ணேன். அது கை தெரியாமல் பட்டு ஏதோ ஏதோ மாறிட்டு.
ஓ, கை தெரியாம பட்டு இந்த டீட்டெயில்ஸ் மொத்தமாக மாறிட்டா? இங்க பாரு, நீ என் ஃப்ரெண்டுனால எல்லார் முன்னாலே உன்னை அவமானப்படுத்தாம தனியாக கூப்பிட்டு கேட்குறேன். மரியாதையா உண்மையை சொல்லு.
என்ன சூர்யா, என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா? நான் சொல்கிறது தான் உண்மை.
அடிச்சேன்னு வச்சுக்க. இவ்வளோ நாள் நான் தான் இந்த அக்கௌண்ட்ல ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தேன். இந்த மாதம் அதுவும் இந்த வாரம் தான் நான் ரித்திக்கிட்டே கொடுத்தேன். அதுக்கப்புறமா தான் இந்த விஷயம் நடந்திருக்குது. அந்த டீட்டெயில்ஸ்லாம் நீ தாறுமாறா என்ட்ரு பண்ணி வச்சிருக்க. அதை பார்த்தாலே தெரியுது நீ ரித்தியை மாட்டி விடணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கான். சரி சொல்லு, எதுக்கு ரித்தியை மாட்டி விடணும்னு நினைச்ச?
நான் யாரையும் மாட்டி விடணும்னு நினைக்கல.
அப்போ என்ன மயிருக்கு நீ அந்த டீட்டெயில்ஸ்லாம் மாத்தின? இதனால எவ்வளோ ப்ராப்ளம் வரும் தெரியுமா?
சூர்யா, கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. ம்.
உனக்கு லாஸ்ட்டாக ஒரு சான்ஸ் கொடுக்குறேன், உண்மையை சொல்லிடு. இல்லைன்னா நான் கண்டிப்பாக போலீஸ் கிட்ட சொல்லுவேன்.
போலீஸா? சூர்யா, நான் உண்மையை சொல்லிடுறேன். நான் அன்னைக்கு இந்த ரூம் பக்கத்தில் நடந்து போயிட்டு இருக்கும்போது நீயும் ரித்தியும் பேசிகிட்டு இருந்தீங்க. அப்போ தான் நீ இந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் ரித்திக்கிட்ட கொடுக்குறதா பேசிகிட்டு இருந்த. நம்ம ரெண்டு பேரும் காலேஜ்லேருந்தே ஃப்ரெண்ட்ஸு. ஆனால் நான் இங்கே வந்ததுக்கப்புறமா நீ என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிற, ஒழுங்காக பேசக்கூட மாட்டேங்கிற.
அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
அதான் சூர்யா, ரித்தியை தெரியறதுக்கு முன்னாலே நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம். ஆனால் நீ ரித்திக்கிட்ட இந்த பொறுப்பெல்லாம் கொடுக்கவும் எனக்கு ஒரு மாதிரி இருந்து, அதனால தான் இந்த மாதிரி பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிடு சூர்யா. சூர்யா,
எவ்வளோ ஒரு கேவலமான புத்தி இல்லை உன் புத்தி. உன்னோட கேரக்டர் அந்த மாதிரி மோசமாக மாறிட்டு வரனால தான் நான் உன்னை விட்டு விலகியே இருக்கேன்.
என்னை மன்னிச்சிடு சூர்யா, நான் தெரியாமல் பண்ணிட்டேன்.
நீ தெரிஞ்சே பண்ண தப்புக்கு நான் எப்படி உனக்கு மன்னிப்பு கொடுக்க முடியும்? இதுக்கு உனக்கு மன்னிப்பே இல்லை. ச்சே, உன்னையெல்லாம் போய் என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கவே எனக்கு கேவலமாக இருக்குது.
நான் வேணா ரித்திக்கிட்ட சாரி கேட்குறேன் சூர்யா, என்னை மன்னிச்சிரு. இந்த மாதிரிலாம் பேசாத, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நான் இப்படி பேசினதே உனக்கு கஷ்டமா இருக்குன்னா, நீ பண்ண வேலையை நான் அந்த சிசிடிவியில் பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும். ஒரு செகண்ட் கூட நீ பண்ணியிருப்பேன்னு யோசிச்சே பார்க்கல. நீ என்னை நம்ப வச்சு கழுத்தறுத்துட்ட சத்யா. நீ இதுக்கு மேலே இந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்கவே வேண்டாம்.
ஐயோ, நான் பண்ணது அவ்வளோ பெரிய தப்பெல்லாம் இல்லையே, இவன் எதுக்கு இந்த மாதிரி கொந்தளிச்சிட்டு வாரான்?
என்ன நான் பண்ண இந்த சின்ன தப்புக்குமே எதுக்கு இப்படியெல்லாம் பேசுறான்னு யோசிக்கிறியோ?
இல்லை இல்லை சூர்யா, அப்படியெல்லாம் யோசிக்கலை.
இந்த ஹாஸ்பிட்டல் நான் ஆரம்பிச்சதுல இருந்தே ஒரு தடவை கூட என்னோட எம்ப்ளாயிஸுக்கு சேலரி டீட்டெயில்ஸ்ல ஒரு மிஸ்டேக் கூட வந்ததில்லை. ஆனா இன்னைக்கு ஒன்னால எவ்வளவு பெரிய மிஸ்டேக் நடந்திருக்கு தெரியுமா? இதனால என் ஸ்டாஃப்ஸுக்கு என் மேல இருக்கிற நம்பிக்கையே போக கூட சான்ஸ் இருக்கு.
சாரி சூர்யா, என்னை மன்னிச்சிரு. இந்த ஒரு டைம் மன்னிச்சிரு. இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் இருக்குன்னு எனக்கு தெரியாது.
ச்சே, உன் மூஞ்ச பார்க்கவே எனக்கு பிடிக்கல. தயவு செஞ்சு நீ கிளம்பிறியா, முன்னால நிக்காத.
ச்சே, யாரை நம்புறதுன்னே தெரிய மாட்டேங்குது. சத்யா தான் இந்த மாதிரி பண்ணியிருப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல ரித்தி.
சரி விடுங்க.
எப்படி ரித்திமா விட முடியும்? அவன் என்னோட ஃப்ரெண்டு. அவ போய் ச்சே, அதுவும் அவ சொல்கிற ரீசனை பத்தியா?
உங்கள் ஃப்ரெண்டு இப்படி பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சால் நீங்கள் வருத்தப்படுவீங்கன்னு தெரியும் சூர்யா. ஆனாலும் என்னால் இதை பண்ணாமல் இருக்க முடியாது. ஏன்னா நான் அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கேன். இனிமேலாம் உங்களை என்னால் விட்டு கொடுக்க முடியாது.
என்ன ரித்தி ஏதோ யோசிச்சுட்டு நிற்கிற? அவ சொன்னதில் எதுவும் ஃபீல் ஆகிட்டியா?
அப்படியெல்லாம் இல்லைங்க, நான் எதுக்கு ஃபீல் பண்ண போகிறேன்?
ஹே ஒரு நிமிஷம் இரு. அவ என்ன காரணம்னு சொன்னா உன்கிட்ட எல்லா பொறுப்பையும் கொடுக்கறது பிடிக்காதனால தான் இப்படி பண்ணேன். நம்ம காலேஜ்லேருந்தே லவ் பண்ணுறது அவளுக்கு தெரியும். அப்போ அவள் அதே மீறி இந்த மாதிரி பண்ணியிருக்கானா நம்ம லவ் பண்ணுற விஷயம் அவளுக்கு பிடிக்கலன்னு தானே அர்த்தம்.
ஐயையோ, இவர் எல்லாத்தையும் கெஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரே. ஐயையோ சூர்யா, நீங்கள் எங்கே சுற்றி எங்கே வாரீங்க? இந்த விஷயத்தை இதோட விட்டுருங்க.
இல்லை ரித்தி, இது நார்மலாக எனக்கு தெரியல.
சரி விடுங்க சூர்யா.
உனக்கும் அவளுக்கும் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு எனக்கு புரியுது ரித்திமா. கூடிய சீக்கிரம் நானே அதை கண்டுபிடிக்கிறேன்.
சரி எங்க நம்ம சாப்பிட போகலாமா? இங்கே நடந்த கலவரத்தில் எனக்கு ரொம்ப பசிக்குது. எங்க என்ன பண்ணுறீங்க?
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
விடுங்க Surya.
I love you so much Rithima.
Love you Doda.
Ah hello மச்சான். ஆ மச்சான் சொல்லுடா. டேய், நான் சொன்ன பிளான் எல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? ஆமாடா, எல்லா பிளானும் பக்காவாக தான் இருக்குது, நீ பயப்படாத. எத்தனை மணிக்குடா வீட்டுக்கு வருவீங்க? டேய் இப்போ 5 மணி தானடா ஆகுது. நாங்கள் ஒரு 7 மணிக்கு போல் வந்து டெக்கரேஷன் பண்ணால் போதாதா? ஆமாடா, ஆனால் நீங்கள் வரும்போது அஞ்சலி கண்ணில் படாமல் மேலே போங்க. டேய் அது உன் கையில் தான்டா இருக்கு. சரிடா, சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு இன்னைக்கு ரூமுக்கு போயிடும். அதுக்கப்புறமா நான் அவளை வெளியே வர விட மாட்டேன். ம் சரிடா மச்சான். அப்புறம் சூர்யா, ராகுல் எல்லார்கிட்டையுமே சொல்லியிருக்கேன், எல்லாரும் வருவாங்க தானே? ஆமாடா, எல்லாரும் வருவாங்க, நீ பதட்டப்படாத. சரி மச்சான். மச்சான், அஞ்சலிக்கு என்னோட சர்ப்ரைஸ் பிடிக்கும்ல? ஐயோ இவன் ஒருத்தன் பிடிக்கும்டா. ம் சரிடா. மச்சான், பொதுவாக பொண்ணுங்களுக்கு ஒரு சின்ன ரோஜா பூ வாங்கி கொடுத்தாலே அவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்க. நீ தங்கச்சிக்காக இவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் பண்ணுற, அவள் சர்ப்ரைஸ் ஆக மாட்டாளா என்ன? அவ்வளோ சந்தோஷப்படுவாடா. அப்படியா மச்சான்? ஆனாலும் எனக்கு கொஞ்சம் நர்வஸாக தான்டா இருக்கு. டேய் நீ அவளை வெளியே வர விடாம மட்டும் பார்த்துக்கோ, மிச்சம் எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம். சரிடா, அப்போ நான் வைக்கிறேன். ஆ பாய்டா. என்ன ரித்திமா, நல்ல ஸ்மைலோட வந்திருக்க?
ஆ நான் இப்போல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் மாம்சு. உன்கிட்ட நிறைய விஷயம் சொல்லணும்.
ஆஹா, என்னது?
அது அது உன்னோட ஃப்ரெண்டுக்கு நான் ஓகே சொல்லிட்டேன்.
ஆஹா, அதான் மேடம் கொஞ்ச நாளாவே ரொம்ப சந்தோஷமா போறீங்களா?
ம் ஆமாம்.
ஐயோ ரித்தி, வெக்க மட்டும் படாத, பார்க்க முடியல என்னால.
அப்புறம் மாம்ஸ், இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் ஒரு பெரிய ப்ராப்ளமே நடந்து. நான் உங்ககிட்ட அப்புறமா எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்கிறேன், சரியா?
சரிம்மா, நீ சந்தோஷமா இருக்கல, எனக்கு அதுவே போதும்.
மாம்ஸ், அப்புறமா எல்லாரும் எப்போ வராங்க?
ஈவினிங் ஒரு 7 மணிக்கு மேலே வாரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அஞ்சலிக்கு டவுட் எதுவும் வரல?
சேச்சா, அவளோட பர்த்டே டேட்டே எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கா.
அப்போ ஓகே. 12 மணி வரை இவரை எப்படி தூங்க விடாமல் பண்ணுறதுக்குன்னே தெரியலையே. ஓ, ஒரு பக்கம் எனக்கு நர்வஸாகவே இருக்குது. ஆனாலும் என் மனசில் இருக்கிறத சொல்கிறதுக்கு இந்த டே விட்ட வேறு டே இல்லை. இதுதான் பெஸ்ட்டான டே.
டேய், நீ தனியாவா இந்த சோஃபா உள்ள கொண்டு போட்ட?
ஆமாங்க, இந்த சோஃபாலே இருக்கணும் போல இருந்தது, அதான் உள்ளே கொண்டு போட்டேன்.
அதான் நீ தனியா எப்படி கொண்டு வந்த?
ஏங்க, இது ரொம்ப எல்லாம் வெயிட் இல்லை.
சரி சரி, ஆனாலும் யாருக்கிட்டயோ சொல்லியிருக்கலாம்ல, கொண்டு போட்டிருப்பாங்க.
ஐயே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஐயோ, 12 மணி வரைக்கும் அஞ்சலியை எப்படி தூங்க விடாம பண்றதுக்கு எந்த ஐடியாவும் வரமாட்டேங்குதே. சரி அஞ்சலி தூங்கலையா?
அது ஏங்க, எனக்கு தூக்கமே வரல.
எனக்கும் தாமா தூக்கமே வரல. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குதுமா, நான் அதான் இங்கே உட்காந்து பண்ணலான் இருக்கேன். உனக்கு எதுவும் டிஸ்டர்பன்ஸ் இல்லைல்ல?
சேச்சா, நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் இங்கே உட்காந்து பண்ணுங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
சரிம்மா. சரி, லைட்டை போட்டிருந்தா எப்படியும் அஞ்சலி தூங்க மாட்டா. இன்னும் 1 மணி நேரம் தானே இருக்கு, பார்த்துக்கலாம்.
ஐயோ, இவர் ஒர்க்குன்னு சொல்கிறாரு, இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்குது, அதுக்குள்ளே தூங்கிடுவாரோ? ஒரு மணி நேரத்துக்குள்ளாடி தூங்கிடுவாரா என்ன? தூங்க மாட்டார், பார்த்துக்கலாம்.
இரவுகள் நீள இமைகளும் மூட இடைவெளியேனோ கண்மணியே.
தூக்கம் வருது அடிபட்டு?
இல்லைங்க, உங்களுக்கு வருதா?
இல்லடி. இப்போ வயிறு வலிக்குதா?
லைட்டாக வலிக்குதுங்க, ரொம்ப எல்லாம் இல்லை.
சரி பட்டு. அஞ்சலி சர்ப்ரைஸ் ஆவாளான்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கான் ஒருத்தன்.
ஆமாங்க, கண்டிப்பாக சர்ப்ரைஸ் ஆவா, அவள் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கவே மாட்டாளா.
நானும் அதான் சொன்னேன், பயப்புள்ள ஒரே நர்வஸா இருக்கான்.
அது அப்படிதாங்க இருக்கும்.
பர்த்டேக்கு விஷ் தானே பண்ண போறான், ஏதோ ப்ரொப்போஸ் பண்ண போற மாதிரியே ஒரு பயம், பதட்டத்திலேயே என்கிட்ட பேசுறான்.
நல்ல வேலைங்க, இன்னைக்கு மழை வராதனால கொள்ளலாம்.
ஆமா, மழை வராதனால தப்பிச்சு, இல்லைன்னா ஷெட் ஏதாவது போடுற மாதிரி தான் பிளான் இருந்தது.
ஓ அப்படியா, சரி சரி. ஆமாம், ஐடன் எப்படி அஞ்சலியை டெரஸு கூப்பிட்டு வருவான்?
அதான் எனக்கும் தெரியல, அந்த டைம்ல ஏதாச்சும் சொல்லி கூட்டு வரலான்னு சொல்லிட்டு போனான்.
அதெல்லாம் இருக்கட்டும், அதுக்கு ஃபர்ஸ்ட் அஞ்சலி தூங்காமல் இருக்கணும்ல.
ஆமா, அதுக்கும் என்ன பண்ண போறான்னு தெரியல. ஒருவேளை அப்படி தூங்கிட்டானா தட்டி எழுப்பி கூட்டு வரலான்னு சொன்னான்.
சரி சரி.
சரி அதெல்லாம் விடு, இந்த குளத்தில நீ எதுக்குடி இந்த ட்ரெஸ் போட்டிருக்க?
அடடடடா, குளுத்தியில் தான் இந்த மாதிரி ட்ரெஸ் போடுவாங்க. பின்ன ஹீட்டில் போட்டால் வேர்த்தெல்லாம் வடியும்.
இந்த மாதிரி கிளைமேட்டுக்கு எப்படி ட்ரெஸ் போடணும் தெரியுமா?
சே, நீங்கள் எந்த ட்ரெஸ்ஸை சொல்ல வரீங்கன்னு புரியுது எனக்கு.
<laughs> அந்த மாதிரி ட்ரெஸ் போடுடி, அழகா இருக்கும்.
போடா ஃப்ராடு, நீ எதுக்கு சொல்கிறான்னு எனக்கு தெரியாதா?
ஆமாடி, இந்த மாதிரிலாம் பேசினா உடனே ஃப்ராடு ஃப்ராடுன்னு திட்ட ஆரம்பிச்சிரு.
அது நான் செல்லமாக சொல்கிறது.
ஓஹோ,
எப்படி பார்த்தாலும் உங்கள் சேட்டையே தொடங்கிடுவீங்கல்ல.
இது சும்மா இன்னும் ஒரு 3 டேஸ் இருக்கு, அதுக்கப்புறமா தான் மெயின் பிக்சரே.
போங்க.
நீ என் அருகில் வந்து நெளிய, நானும் மனதில் சென்று ஒளிய, நீ என் மனதில் என் உருவம் கண்டுபிடிப்பாயா?
அப்பா, எப்படியோ 11:45 ஆயிட்டு, இன்னொரு கால் மணி நேரம் தான் இருக்குது. இவளை எப்படி மாடி கூட்டு போறதுன்னு தெரியலையே.
ஒரு வழியாக 11:45 ஆயிட்டு. அப்பா, டைம் ஆக ஆக நெஞ்செல்லாம் படபடன்னு இருக்குதே.
இப்பவுமே ஏதாச்சும் பேச ஆரம்பிப்போம். என்ன அஞ்சலி, இன்னும் தூங்கலையா?
அது தூக்கமே வரலங்க. நீங்கள் தூங்கலையா?
எல்லா வேலையும் முடிஞ்சு எனக்கும் இன்னைக்கு என்னன்னு தெரியல, தூக்கமே வர மாட்டேங்குது. சரி, நீங்க வா, கொஞ்ச நேரம் உட்காந்து பேசலாம், அதுக்கப்புறமா தூங்கலாம்.
அப்பா, இப்போ தான் நம்ம வழிக்கு வந்திருக்காரு. ஆ சரிங்க.
அஞ்சலி, கிளைமேட் வேற ரொம்ப சில்லுன்னு இருக்குது. நம்ம டெரஸுக்கு போவோமா, யாருக்கும் தெரியாம?
டெரஸுக்கு? அதுவும் இந்த நேரத்துலையா?
ஆமாம்மா, டெரஸுக்கு போயிட்டு நீயும் நானும் மட்டும் தனியாக உட்காந்து கொஞ்ச நேரம் பேசுவோமே, ஜாலியாக இருக்கும்.
ஹை சூப்பர், டெரஸுக்கு போனால் இன்னும் செம்மையாக இருக்கும். ஆ ஓகேங்க, போகலாம்.
போவோமா?
ஒரு நிமிஷங்க, நான் போய் உடனே ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன்.
நானும் அப்போ ட்ரெஸ் மாற்றிட்டு வரேம்மா.
சரிங்க.
நம்ம போட்ட பிளான் எதுவும் அஞ்சலிக்கு தெரிஞ்சிட்டோ என்ன? டெரஸுக்கு போய் பேச போகிறதுக்கு எதுக்கு இவ்வளோ நல்ல ட்ரெஸ் போட்டிருக்கா?
டெரஸுக்கு பேச தானே போகிறோன்னு சொன்னார், அதுக்கு எதுக்கு இவ்வளோ நல்ல ட்ரெஸ் போட்டு வந்திருக்காரு? ஒருவேளை நம்ம சொல்ல போகிற விஷயம் இவருக்கு தெரிஞ்சிட்டோ?
சரி போலாமா?
ஆ ஓகேங்க.
இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்குது, ரெண்டு பேரையும் காணலையே.
எப்படியாவது கூட்டு வந்துடுவேன்னு சொன்னால் வருவான்.
அண்ணா வந்தாச்சு ஆண்டி.
எங்கள் டெரஸில் இந்நேரம் யார் லைட்லாம் போட்டு வச்சுருக்கா? ஒரே லைட் வெளிச்சமாக இருக்குது.
யாரா தெரியாம போட்டிருப்பாங்கம்மா, நீ வா. ஹாப்பி பர்த்டே my dear பொண்டாட்டி.
எங்க இதெல்லாம் கனவா இல்லை நனவா? Thank you so much Aiden.
Happy birthday Anjali.
வெண்ணிலவை வெட்டி மோதிரங்கள் செய்வேனே, அது உனை சேர ஒளி.
வீசுதே. அந்த விண்மீன்கள் தான் உந்தன் கண் மீதிலே வந்து குடியேறவே கொஞ்சம் இடம் கேக்குதே. இன்று உன் கையிலே நான் நூல் பொம்மை.
கேக் கட் பண்ணிடுவோமா?
எங்க I am so surprised. நான் இந்த மாதிரி எதிர்பார்க்கவே இல்லை. நானும் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன். நான் ரூமில் வச்சு உங்களுக்கு கொடுக்கணும் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தீங்களா சுச்சுவேஷன், எல்லார் முன்னிலையிலையும் உங்களுக்கு நான் சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி இருக்குது.
ஓ, அதனால தான் நீயும் தூங்காம வெயிட் பண்ணிட்டு இருந்தியா? அப்படி என்ன சர்ப்ரைஸ்?
ஆமாங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு கண்ணை மூடுங்க.
கண்ணை மூடணுமா? டேய், என் தங்கச்சி தான் சொல்றா இல்லடா, கண்ணை மூடுறா. சரி சரி மூடுறேன்.
அப்படி என்ன சர்ப்ரைஸாக இருக்கும்?
சரி கண்ணை மூடியாச்சுலாம், இப்போவா சொல்லலாம்.
பொறுமை பொறுமை.
வாவ் செம்ம. என்னம்மா கையெல்லாம் பிடிச்சிருக்க, அப்படி என்ன சர்ப்ரைஸ்? மோதிரம் எதுவும் போட்டு விட போறியா?
இப்போ கண்ணை திறங்க. இந்த உலகத்திலே ரொம்ப லக்கியான பொண்ணு நான் மட்டும்தான் ஐடன். ஏன்னா என் லைஃப்பில் நீங்கள் எனக்கு கிடச்ச வரம். ஒரு ஒரு பொண்ணும் தன்னோட லைஃப் பார்ட்னர் இப்படிலாம் இருக்கணும்னு கனவு கண்டிருப்பாங்க. நான் அப்படியெல்லாம் கனவு கண்டதில்லை. ஆனால் கனவு காணாமலே எனக்காக கிடைச்ச பொக்கிஷன் தான் நீங்கள். என்ன அறியாமலே எப்போ இப்படி ஒரு ஃபீலிங்ஸ் என் மனசில் வந்துன்னு எனக்கு தெரியலை. முத்தாகிய உன்னை மட்டும் எடுப்பதற்காகவே என்னை அறியாமலே நான் காதலெனும் கடலில் விழுந்தேன். I love you என் இனிய கண்ணாளனே.
கஞ்சாடை விழுந்ததில் நெஞ்சம் நெஞ்சம் பறிக்கிட்டு தழும்பது நெஞ்சம். கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை.
அஞ்சலி, எனக்கு என்ன சொல்லனே தெரியல, வார்த்தையே இல்லை.
அஞ்சலி, நீ வேற லெவல். உனக்கு நாங்கள் சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு நினச்சோம், கடைசியில் நீயே எங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டியே.
I love you Anjali, I love you so much.
காதல் சொன்ன கணமே, அது கடவுளை கண்ட கணமே, காற்றாய் பறக்குது மனமே. ஓ, காதல் சொன்ன கணமே, அது கடவுளை கண்ட கணமே, காற்றாய் பறக்குது மனமே. ஓ.
இப்படி ஒரு சர்ப்ரைஸை நான் எதிர்பார்க்கலம்மா.
எங்க இன்னைக்கே நம்ம லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன். என்னோடய பர்த்டேக்கு நான் உங்களுக்கு என்னையே கொடுக்குறேன்.
Love you so much D. எந்த பொண்ணுமே இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் ப்ரப்போஸ் பண்ணியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. I am so lucky. மச்சான் போதும்டா உங்கள் ரொமான்ஸு, கேக் கட் பண்ணுவோம். சரி சரி கேக் கட் பண்ணிடுவோம்.